மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக ஒஎன்ஜிசி சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பேட்டரி கார் சேவை துவக்கி வைக்கப்பட்டது. மயிலாடுதுறை ரயில் நிலையம் மெயின் லைன் எனப்படும் திருச்சி, தஞ்சை, கும்பகோணம் வழியே சென்னை செல்லும் முக்கிய வழித்தடமாகும். இங்கு 5 பிளாட்பாரங்கள் உள்ள நிலையில் நகரும் படிக்கட்டு, மின்தூக்கி ஆகிய சேவைகள் இதுவரை அமைக்கப்படவில்லை. இதன் காரணமாக பயணிகள் 5வது பிளாட்பாரம் வரை செல்ல மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் வசதிக்காக ஒஎன்ஜிசி சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய பேட்டரி கார் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பராமரிப்பு மயிலாடுதுறை அரிமா சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஒஎன்ஜிசி நிறுவனத்தின் மேலாளர் மாறன் பேட்டரி கார் சேவையை துவக்கி வைத்தார்.
எங்களுக்கு சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் நிறைய திட்டங்கள் பொதுமக்களின் நன்மைக்காக செய்து கொண்டு வருகிறோம். இந்த ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 13 கோடி ரூபாய்க்கு உள்பட்ட சமூக பொறுப்புணர்வு திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை ரயில் நிலையம் மற்றும் கும்பகோணம் ரயில் நிலையத்தில் மூத்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் உபயோகத்திற்காக பேட்டரி கார் வழங்கும் நிகழ்ச்சிக்காக இங்கே வந்திருக்கிறோம். 2 கார்கள் இங்கு ஒன்றும் அங்கு ஒன்றும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றின் மொத்த மதிப்பு 8 லட்சம் ரூபாய். தலா 8 லட்சம் ரூபாய், மொத்த மதிப்பு 16 லட்சம் ரூபாய். எங்களுடைய பணி இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டம் வருவதற்கு முன்பு துரப்பண பணியுடன் சேர்ந்து இருந்தது. சட்டம் வந்த உடனேயே சட்டத்துக்கு கட்டுப்பட்டு துரப்பண பணிகளை உடனே நிறுத்திவிட்டோம். அதுவரை ட்ரில்லிங் செய்யப்பட்டிருந்த கிணறுகளிலிருந்து மட்டும் இப்போது உற்பத்தி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அவற்றில் சில கிணறுகள் அது சிக்காகும் போது அவற்றை திருப்பி ரிவைவ் செய்வதற்காக, அவற்றில் சில ரிப்பேர் வேலைகள் செய்வதற்காக உள்ள ஒர்க் ஓவர் ரிக் என்று சொல்லப்படும் சிறிய ரிக்குகள் மட்டுமே இப்போது நாங்கள் வைத்திருக்கிறோம். அவற்றின் மூலமே உற்பத்தி குறைந்து போனாலோ அல்லது உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் கிணற்றில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டாலோ அவற்றுக்கான ரிப்பேர் வேலைகள் மட்டுமே இப்போது செய்யப்பட்டு வருகின்றன. அது குறித்தும் சிலருக்கு ஒரு தவறான புரிதல் இருப்பது குறித்து எங்களுக்கு அதை துரதிருஷ்டவசமானது என்று மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும். யாருக்கு எந்த விளக்கம் தேவைப்பட்டாலும் ஒஎன்ஜிசி நிறுவனம் அந்த விளக்கத்தை தருவதற்கு உடனடியாக தயாராக இருக்கிறது. எங்கள் அத்தனை பேருடைய கான்டாக்ட் நம்பர்களும் எல்லா மீடியா நண்பர்கள் உள்பட எல்லா ஏரியாவில் இருக்கின்ற உழவர்கள், எங்களுக்கு நிலம் அளித்தோர், அது எங்களுடைய கிணற்றுக்கு பக்கத்தில் இருப்போர், எங்களுடைய நிறுவனங்களுடைய இன்ஸ்டலேஷன்ஸ் எங்கெங்கே இருக்கிறதோ அவர்கள் எல்லோரிடமும் இருக்கின்றன. 24/7 எந்த நாளில் எந்த நேரத்தில் எந்த சந்தேகத்துக்காக கேட்டாலும் நாங்கள் உடனடியாக தந்து கொண்டிருக்கிறோம். அதன் விளைவாகத்தான் கடந்த 1.5-2 வருடங்களாக எல்லாருடைய தவறான புரிதல்களிலிருந்து கிட்டத்தட்ட இப்போ எல்லோரும் புரிந்து கொண்ட நிலைக்கு வந்திருக்கிறார்கள். மீடியாவிலிருந்து எல்லாரும் எங்களுடன் நட்புடன் இப்போது பழகி வருகிறார்கள். காரணம், எங்களை புரிந்து கொண்டுள்ளார்கள் என்றுதான் எங்களுக்கு ஏற்பட்டுள்ள மகிழ்ச்சி.